Mahanadhi சீரியல்ல நாளைய எபிசோட்ல என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்ப கங்கா வந்து காவேரி மேல பொறாம பிடிச்சி போய் அந்த கோவத்தை குமரன் கிட்ட காமிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. வளையகாப்புக்கு எனக்கு க இடுப்புக்கு ஒட்டியான வேணும், உன்னால பண்ணி கொடுக்க முடியுமா? உன்னால பண்ண முடியாதுன்னு தெரியும், அதனால சிம்பிளாவே பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கங்கா நம்ம குமரனை ரொம்பவுமே மட்டம் தட்டி பேச ஆரம்பிச்சிடுறாங்க. இதனால குமரன் ரொம்பவுமே ஃபீல் பண்றாப்புல. அந்த நேரம் பார்த்து சினிமா ஃபீல்டுலேருந்து குமரனுக்கு ஆர்டர் வருது ட்ரெஸ் தைக்க சொல்லி. ஸோ அது எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா எடுத்துட்றாப்புல. எப்படியாச்சும் வந்து குறிப்பிட்ட நாட்களுக்குள்ளே அதை தச்சு கொடுத்துட்றேன் அப்படிங்கிற மாதிரி வாக்கு வேறையாக கொடுத்துட்றாப்புல. ஸோ nivin வந்து ஏன் இப்படி பண்ணுற அப்படின்னு கேட்குறாப்புல. ஸோ காரணம் என்ன அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா குமரன் சொல்கிறாப்புல. இந்த விஷயம் விஜய்க்கு தெரிய வர விஜய் போய் குமரன் கிட்ட கேட்குறாப்புல. நம்ம குமரன் ரொம்பவுமே கண் கலங்கி நம்ம விஜயை ஹக் பண்ணிக்கிறாப்புல. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக நான் உனக்கு உதவுறேன், ஸோ உனக்கு என்ன வேணும்னு சொல்லு, நான் உதவுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாப்புல. இதுக்கப்புறம் nivin, நம்ம விஜய், குமரன் இவங்க மூணு பேரும் சேர்ந்து அந்த ஆர்டர் எல்லாமே செய்ய போகிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம்.